ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான மட்டன் குழம்பு. எப்படி செய்து பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. தேவையான எண்ணெய் சேர்த்துட்டு ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா 4 வெங்காயம் நீளமாக கட் பண்ணது சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 3 தக்காளி இது போல் கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் போல் கொத்தமல்லியும் ஒரே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். கூடவே தேவைக்கேற்ப மஞ்சத்தூள் சேர்த்துட்டு குழம்பு மிளகாய் தூள் இருக்குல்ல, அது வந்து நான் 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த டைமில் நம்ம கறியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நல்லா க்ளீன் பண்ணி கறியை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா அரை மூடி அளவுக்கு தேங்காய் அரைச்சிருக்கேன். அது கூட மிளகு, சீரகம், சோம்பு கொஞ்சம் போல் சேர்த்து அரைச்சிருக்கேங்க. அது இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த டைமில் நான் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். 5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துருங்க. வதக்கிட்டு தேவையான தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் தண்ணி சேர்க்க வேணாம், கரெக்டாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி 3 இல்லைன்னா 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கறி நல்லா வெந்ததுக்கு அப்புறமா சுட சுட நம்ம இதை பரிமாறிக்கலாம். இப்போ நான் 5 விசில் வச்சு எடுத்துட்டேன். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக ரெடி ஆயிருக்குன்னு. இந்த குழம்போட பக்கம் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிட்டு சுட சுட சூடான சாதத்துலேயோ இல்லை இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி வீடியோ நம்ம சேனல் நிறைய இருக்குது, செக் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.